மாயா சீனு சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுற சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. நம்ம மாயா மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து சீனு இனிமேட்டு ஏற்றுக்கிட்டாப்புல எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி அன்பா பாசமாக இருக்கிறப்ப சீனுக்காக வந்து சாப்பாடெலாம் வந்து ரெடி பண்ணி பார்த்து பார்த்து வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. உன் கையால் சாப்பிட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து சாப்பிட்டு முடிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் சாருமதி வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னா செம்மையாக வந்து கோவப்படுறாங்க அந்த இடத்துல. சாருமதி, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இனிமேட்டு நம்ம என்னத்தை சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்ருக்காங்க. சரி, ஏதோ நான் அத்தை வந்து சொல்கிறாங்க, அதுபடியே திட்டத்தை வந்து செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தரகரை வந்து கூப்பிட்றாங்க. இது மாதிரி பொண்ணு பார்க்கணுன்னு சொல்லிட்டு. என்ன சொல்கிறீங்க, யாருக்கு பொண்ணு பார்க்கணும்? அதாவது என் பொண்ணுக்கு தான் மாப்பிள்ளை பார்க்கணுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. யாருக்கு என்ன ஏதுன்னு தெரிலங்கிற மாதிரி சொன்னோன்னே சாருமதிக்கு தான். இப்போ எதுக்கு எனக்கு கல்யாணங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்கும்போது, அடுத்தது உன் கல்யாணம் தான், உங்கள் அப்பாவுக்கு நான் வாக்குறுதி கொடுத்துருக்கேன், அதை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரிண்ணே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிவிட்டு அவங்க மாட்ட அதிரடியாக ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க. நம்ம தனா இந்த விஷயத்தெல்லாம் வந்து கேட்குறாங்க. மகாலிங்கத்துக்கிட்ட பேசுகிறது எல்லாத்தையும் கேட்ட உடனே சீனுக்கிட்ட யார்கிட்டையாவது இந்த உண்மையை வந்து சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப, நீங்கள் வீட்டுக்கு வந்து ஏதாவது ஒன்று பேசிட்டு போயிடுங்க, அப்படி பேசினா தான் உங்கள் எல்லாரையும் நம்புவாங்க அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க சம்மந்தி நீங்கள் சொல்லிட்டீங்களே அதுபடியே அசத்திட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக நம்ம ரகுராம் வீட்டுக்கு மகாலிங்கம் வந்து வந்துடுறாங்க. வந்த உடனே சம்மந்தி திருப்பியும் நான் உங்களை சம்மந்தியாக தான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மணி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன சொல்கிறீங்க, எனக்கு எப்படி நீங்கள் சம்மந்தி ஆக முடியும்? இல்லைங்க, உங்கள் வீட்டில் நான் பொண்ணு கொடுத்தாதான் சம்மந்திங்கிற அர்த்தம் இல்லை, பொண்ணு கொடுக்கலனா கூட நான் என்றைக்குமே உங்கள் சம்மந்தி தான். பேசுகிறதெல்லாம் பார்த்தா பத்மா வந்து இப்படியெல்லாம் செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, சீனு எனக்கு சந்தேகமாக இருக்குடா, இந்த மனுஷன் ஓ அம்மா திட்டம் போடுறத பார்த்தா உனக்கும் சாருக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்காக உங்கள் அம்மா ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருப்பாளோ? என்னப்பா எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு சந்தேகம் தானா? நல்லா யோசிச்சுப்பாரு. இவன் புவனேஸ்வரி கூட சேர்ந்துக்கிட்டு எப்படியெல்லாம் சதியாட்டம் வந்து ஆடிக்கிட்டு இருந்தாப்புல, இன்னைக்கு என்னமோ இன்னைக்கு இன்னைக்கே பேசுகிறான், தெரிஞ்சுக்கடா. இவன்லாம் வந்து இன்னைக்கு இன்னைக்கே பேசுகிறானாலே நிச்சயம் இதுக்கு பின்னாடி பெருசாக ஒரு ஆதாயம் இல்லாமலாம் இருக்கவே இருக்காது. சாருமதி எப்படி பார்த்தாலும் ஒன்றை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒத்த காலில் நின்றுட்டு இருந்தவ இப்போ மகாலிங்கம் கண்டிப்பாக உனக்காக வந்து பேச தான் வந்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். சரிப்பா பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் சொன்னாலும் சரி மாயா சொன்னாலும் நான் கண்டிப்பாக அதை முடியாது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன், கண்டிப்பாக யோசிப்பேன். அந்தளவுக்கு வந்துட்டல்ல, ஓகேடா சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க.
நேத்தி வரைக்கும் அம்மா என்னென்னமோ சொல்லிகிட்டு இருந்தாங்க, இன்றைக்கி அப்படியே உல்டாவா ஒரே நாளில் அம்மா வந்து மாறுவாங்களா, இல்லை என் முடிவை கேட்டதுனால அம்மா வந்து மாறிட்டாங்களா தெரியலையே, எதுக்கும் மாயா கிட்ட அப்புறமேட்டு பேசுவேன்னு சொன்னோன்னே, நேற்று நீ உங்கள் அம்மா கிட்ட என்னடா பேசுன, இப்படியெல்லாம் வந்து தரகரெல்லாம் கூட்டிகிட்டு பொண்ணு பார்க்குற அளவு வந்திருக்காங்க, நான் எனக்கு மாயாவை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டேன், அதனால தான் இனிமேட்டு சாருமதியோட வாழ்க்கையை நம்ம தான் வந்து சரி செஞ்சு ஆகணும்னு அம்மா இது மாதிரி அதிரடியாக முடிவு எடுத்திருக்காங்க. இருந்துச்சுன்னா சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தனா வந்து வேக வேகமாக இந்த விஷயத்த வந்து மாயா கிட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு மாயாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னது மாயாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாளே தனா, என்ன தனா எப்படி இருக்க, மாயா எங்கே இருக்காங்க, ஃபோனை கொடுங்கன்னொன்னே அவள் ரொம்ப பிஸியாக இருக்கா, என்னவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. சீனு மாமா இந்த விஷயத்தைப்படி நான் உங்ககிட்ட தான் சொல்லணும், மாயாவை கூட்டிகிட்டு இங்கே வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சரி வரமா அப்படின்னு சொல்லிட்டு சீனுவும் மாயாவும் பேசுகிறாங்க. ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி நிற்கிறப்ப தனா வந்து பாட்டமாக இருக்காங்க. உடனே தனா வந்து எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு மாயா வந்து சொன்னதுனால எதுக்காக கூப்பிட்டீங்க, இல்லை நான் சும்மா அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கணுன்னு தான் வந்து நினச்சேன், வீட்டில் என்னென்னலாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது தான் சாருமதிக்கு மாப்பிள்ளை பார்க்குற விவகாரத்தை எல்லாத்தையும் தனா கிட்ட சொல்கிறாங்க. ஓ அத்தை அவங்க நாடகத்தை ஆரம்பிச்சிட்டாங்களா, சரி சரி மாமா எனக்காக இப்போ பூத்தட்டெல்லாம் வந்து வாங்கலை மாமா, பூஜை பண்ணுறதுக்கு வாங்கிட்டு வந்துடுறீங்களா, சரி வாங்கிட்டு வந்துடுறேங்கிற மாதிரி சொன்னோன்னே சீனு வந்து நீ மட்டும் போடா, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோன்னொன்னே நீ எப்படி இருக்க, கதிர் உன்னை நல்லா பார்த்துக்கிறானான்னு வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. சரி சரி பேசிக்கிட்டு இருங்கன்னு சொல்லி ஏதோ பூஜை ஜாமானை வாங்குறதுக்காக நம்ம சீனுவை பர்டிகுலராக வந்து இந்த விஷயத்தில் வந்து சம்மந்தமே படுத்தக்கூடாதுன்னு தான் மாயா அமுச்சு வைக்கிறாங்க. இத்தோட டேட்டா கேட்குறாங்க, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை, பத்மாவை சம்மந்தப்பட்ட விஷயத்தை ஏ டு செட் எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், சீனு மாமா கிட்ட சொல்லியிருந்தேனா எந்த பிரச்சனையாக இருக்காதுல, சீனு டோட்டலாக வந்து மனசு மாறிட்டான், என்ன மனைவியாக வந்து ஏற்றுக்கிட்டான், ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கலை, எல்லாத்துக்கும் எல்லாரோட அனுமதியும் கிடைச்சா மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன் இந்த சூழ்நிலையை அவங்க சரியாக பயன்படுத்தினாங்கன்னா உன் வாழ்க்கை என்ன ஆகுறது? இப்போ அந்த வீட்டில் எல்லாருமே என்னை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, முக்கியமாக சீனுலேருந்து எல்லாரும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ தான் அவன் என் பக்கம் வந்திருக்கான். இப்போன்னு பார்த்து மொத நாளே நான் மாட்டுக்கோ அவங்க அம்மாவை பற்றி ஏதாவது தப்பாக சொன்னால் தப்பாகிடும்ல, நான் தான் உங்கள் வீட்டு பக்கமே வரலையே, அப்படி இருக்கும்போது இது மாதிரிலாம் நாடகம் ஆரம்பித்தாங்கன்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும் தானே, வேணாம், அவங்க எனக்கு விதித்த சதி வலையில் நான் திருப்பி அவங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க திட்டம் என்னன்னு தெரியாமையே நம்ம இத்தனை நாள் வரைக்கும் சாதிச்சிருக்கோம். மாயா இது உன் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம், இதுலலாம் வந்து அவங்களுக்கு சந்தர்ப்பமும் கொடுக்கக்கூடாது, ஒரு சான்ஸும் வந்து கொடுக்கக்கூடாதுங்கிற மாதிரி தானே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், இருந்தாலும் சீனு இப்போ வந்துடுவான், நீ எதுவும் வந்து பேசாதன்னு சொன்னோன்னே அப்படியே பூஜை ஜாமான்லாம் வாங்கிட்டு அப்படியே வராங்க. உடனே சீனு வந்து மாயா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன எனக்கு தெரியாமல் எதுவும் ரகசியம் எதுவும் கேட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு தெரியாமல் என்னடா ரகசியம் இருக்கும் போது, இல்லையே நீ யோசிச்சனாலே அது ஏதாவது ஒரு கரெக்டான விஷயமாக தான் இருக்கும், நீ எது சொன்னாலும் நான் நம்புவேன் மாயா, இந்த குடும்பத்துக்காக நீ பார்த்து பார்த்து எல்லாமே செஞ்சிகிட்டு இருக்க, நீ சொன்னால் நான் நம்பவ மாட்டேனா என்ன அப்படின்னு சொல்லும்போது சொல்லட்டாங்கிற மாதிரி கேட்குறாங்க. எதுவும் சொல்லாதங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி மாயா என்ன செஞ்சாலும் அதில் ஒரு உள்ளர்த்தம் இருக்கும், நான் எதை பற்றியும் கேட்க விரும்பலை, அவள் என்கிட்ட எப்போ சொல்லணும்னு நினைக்கிறாளோ அப்போ சொல்லட்டுங்கிற மாதிரி அந்தளவுக்கு நம்ம சீனு வந்து மாயாவை புரிஞ்சுக்கிறாங்க. விட்டு கொடுத்து போகணும், மாயா என்ன செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும்னு புரிகிற அளவுக்கு சீனு வந்து நல்லாவே மாறிட்டாங்க. சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. பத்மாத்தை இப்படியெல்லாம் வந்து திட்டம் போட்டு வச்சுருக்கீங்களா, முதல்ல இந்த விஷயத்தை வந்து நான் மணி மாமாட்ட வந்து சொல்கிறேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நானும் அவரும் சேர்ந்து என்னென்னலாம் பிரச்சனை பண்ண போகிறோன்னு பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்னு அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா வீட்டுக்கு வந்துடுறாங்க. முதல்ல சாரு யார் என்ன ஏதுங்கிற விஷயத்தெல்லாம் வந்து டக்குன்னு சொல்லிடணுங்கிற மாதிரி சொன்னோன்னு தான் மகாலிங்கம் வந்துட்டு போயிருக்கான் தெரியுமா மருமகளே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் வந்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி மணிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஏகப்பட்ட விஷயம்லாம் இருக்குமாமா, அத்தை அவங்க வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப பத்மா அந்த பக்கம் கிராஸ் ஆகுறாங்க. உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சீனு என்ன எவ்வளோ தெரியுமா உள்ளங்கையில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாற்றி பேசும்போது, அப்படியா மருமகளே, சூப்பர் சூப்பர், அவன் கடையும் சரியும் வீட்டையும் நல்ல விதமாக பார்த்துக்கிட்டு அடுத்தது மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வந்து போக போகிறான், அவனோட சாதனையில் எல்லாத்தையும் நீ தானே கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஓ சீனுவை நல்லபடியாக வந்து அடுத்தது வேற ஒரு லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களா, அது எல்லாம் சாருமதி தான் செய்யணும்னு பத்மாவும் பார்வதியும் யோசிச்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க. அவங்க வேணால் இப்போதைக்கு சந்தோஷமாக இருக்கலாம், நீ தான் எப்போதும் எனக்கு பிடிச்ச இடத்துல இருக்கேன்னு சாருமதி கிட்ட பேசுகிற மாதிரி காட்டுறாங்க.